Black and white அரசியல் சுத்தம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நேரத்தில் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி, அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி. அங்கே திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்ததாக பார்க்கப்பட்டவர் நடிகர் ரஜினிகாந்த். இங்கே அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகிறவர் பாஜக மாநில தலைவர் annamalai. அதாவது சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் இதுவரை பேசாத, பேச முடியாத, பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் அவர் annamalai பேசியிருக்கிறார். குறிப்பாக koovathur, அப்புறம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி மீது எப்போதோ சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இரண்டு திராவிட கட்சிகளையும் ஏதோ சொல்லி வைத்தால் போல் அடிப்பது அரசியல் உலகில் எப்படி பார்க்கப்படும்?
அப்படி நான் பார்க்கல. இது அண்ணாமலையினுடைய பேச்சு அதிமுக நெருக்கடியா நான் பார்க்கல, edappadiக்கு எதிரான தாக்குதலா நான் பார்க்கறேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ள 1000 நடந்திருக்கலாம் திரைமறைவில். கூட்டணிகள் இருந்த போதே ரெண்டு பேருக்குமான உறவு அவ்வளவு சுமூகமா இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இரண்டு பேரும் ஒரே பகுதியை சேர்ந்தவங்க, ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. annamalai ரொம்ப சீக்கிரத்துல தான் ஒரு இடத்துக்கு வரணும்னு வளர்ந்துட்டு இருக்கிறார். அதே சமுதாய பின்னணியை மேலே காமிச்சுதான் நான் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த அடையாளமும் ஒரு காரணமா இருக்கலாம். ஒரு தேசிய கட்சி ஒருத்தரை புதுசா வர்ற ஒருத்தரை மாநில தலைவர் நியமிக்கிறாங்கன்னு சொன்னா குறிப்பிடத்தகுந்த பின்னணி அவர் சார்ந்த சமூகமும் ஒரு காரணமா இருக்கும். அப்படிதான் நியமிப்பாங்க. கட்சி வளர்றதுக்கு அது ஒரு அடிப்படை பலமா இருக்கும் அப்படின்னு. edappadiக்கான பலமும் தான் சார்ந்த சமூகம் தான் அவர் நினைக்கிறதுல தப்பே இல்லை. இயல்பான ஒரு அரசியல் அது. அப்ப இயல்பாகவே அந்த போட்டி தொடங்கிடுது. இப்போ ஒரே ஊருக்குள்ளங்கிறனால செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலைக்கு ஒரு போட்டி நடந்தது இல்லையா? இப்போ மாமா மச்சா உறவு கிடையாது, வாக்கியா தகராறு கிடையாது. உள்ளூர்ல நீ பெரியடா நான் பெரியடா, உன்னை உன் ஊர்ல தோக்கடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற உணர்வு ரெண்டு பேருக்கும் இருந்தது. அதுல செந்தில் பாலாஜி ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார். அதனால வேற விஷயத்துல காய் நகர்த்தல் நடத்தி அவரை ஜெயில பிடிச்சு போட்டீங்க. அதே மாதிரி ஒரு மாநில அளவில் அரசியலுங்கிற போது அதே பகுதியிலிருந்து வர edappadi பெரியாளா annamalai பெரியாளாங்கிற இரண்டு தனிநபர்களுக்கு இடையேயான மோதல் தான் இதை பார்க்கணுமே தவிர அதிமுகவுக்கு எதிரான ஒரு நெருக்கடியா நான் பார்க்கல. annamalai இப்படி சொல்றதுனால அதிமுக அவ்வளவு சுலபத்துல அழிக்கவும் முடியாது.
இல்லை, அவர் என்ன edappadi குற்றச்சாட்டு வைக்கிறார்னா ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு வைக்கிறார். அதாவது மைக்கை பார்த்தா பொய் பேசுவார், அவருக்கு வாக்கு கிடைச்சதுன்னு இப்படி வாய்க்கு வந்தது பேசுகிறார். இது யதார்த்தமான ஒரு பேச்சு. போகிற இடத்தெல்லாம் என்னை குற்றம் சாட்டுகிறார் edappadiன்னு annamalai சொல்கிறார். இது யதார்த்தமான குற்றச்சாட்டுக்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறார்னா முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். 2019 வாரணாசியில் மனு தாக்கல் செய்யும் போது edappadi பழனிசாமி எங்களுடைய கட்சி தலைவர் ஒரு கூப்பிட்டார், மனு தாக்கல் பண்ணும்போது கூட நில்லுங்கன்னு.
தோற்கிற modi க்கு நான் ஏன் வரணும்னு கேட்டதா சொல்கிறார். அதாவது 2019 இவர் வந்து IPS பதவி ராஜினாமா பண்ணல, அப்போ Annamalai க்கு தலைவர் modi அல்ல. ரெண்டாவது, அதன் பிறகு ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் இங்கே பாஜக தலைவரான பிறகு 2021 edappadi தான் கூட்டணி கட்சி தலைவராக இருந்து கொண்டு நீங்கள் ஆதரிச்சிங்க, மாலை போட்டீங்க, மரியாதை செய்தீங்க. இப்படி நம்ம இதெல்லாம் வந்து நாளைக்கு எதிர்காலத்தில் வெளியிடப்படக்கூடிய கருத்துக்கள் ரெண்டுத்தையும் எடுத்து போடுவாங்களான்னு கூட தெரியாமல் 19 என் தலைவனை அவமதித்த edappadi நான் தலைவராக ஏற்க மாட்டேன் என்று பேசுவதும், சிலுவம்பாளையத்தில் எப்போதோ நடந்த சம்பவத்தை ஒரு கோடிட்டு காட்டி ரொம்ப கொச்சையான வார்த்தையில் பேசுவதும் எப்படி நீங்கள் தனிப்பட்ட பகைன்னு பார்க்குறீங்க?
அதனாலதான் தனிநபர் தாக்குதல்னு சொல்றேன். ஒரு கொலை வழக்குல edappadi தலைமறைவா இருந்தார், அப்புறம் ஜாமீன் பெற்றார், இப்போது திமுக அரசியல் அங்கம் வகிக்கிற ஒரு அமைச்சர் அவருக்கு உதவி பண்ணார்னு சொல்றது வரலாற்று நிகழ்ந்த உண்மையா இருக்கலாம். பல பேர் அதை மறுக்க மாட்டாங்க. ஆனால் தோண்டி எடுத்து சொல்றதுல ஒரு உள்நோக்கம் இருக்கிறத நான் பாக்குறேன். என்ன உள்நோக்கம்? edappadi க்கு எதிராக நம்ம எதையாவது சொல்லணும், செய்யணும். 2019 நீங்க சொன்ன மாதிரி ஒரு அரசியலுக்கே வரல. அப்ப யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி edappadi சொன்னாராம், தோக்குற modi க்கு நம்ம ஏன் போய் நிக்கணும் அப்படின்னு சொன்னதை இவர் ஒரு காது செவி வழி செய்தியா கேட்டுக்கிட்டு தான் ஒரு பொது மேடையில போட்டு உடைக்கிறார். இப்படி காது வழியா வந்த செய்தியை நீங்க ஒரு 4 அறைக்குள்ள உட்காந்து நண்பர்கள்ட்ட விவாதிக்கலாமே தவிர, ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிற ஒரு பொதுக்கூட்டத்துல இவ்வளவு உறக்க சொல்றாருன்னா edappadi ஒரு வழி பண்ணணும்ன்ற அந்த தனிநபர் தாக்குதல் தான் திரும்ப மேலோங்கி நிற்குதே தவிர ஒரு கட்சிக்கு எதிரானதா நான் பார்க்கல. ஆனா இன்னொரு இதை எப்படி பார்க்கலாம்னா, 2 நாள் முன்னாடி இன்னொரு கருத்து சொல்லியிருந்தார். காமராஜர் எம்ஜிஆருக்கு பிறகு ஆட்சி செஞ்ச யாருடைய ஆட்சி நல்ல ஆட்சியா இல்லை, தமிழ்நாடு அழிவு பாதைக்கு தான் போகணும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதுல யாரெல்லாம் அடக்கம்? கலைஞர், jjayalaitha, edappadi எல்லாரும் தான் அடக்கம். இதை தினகரனோ மற்றவங்களுக்கோ தர்ம சங்கடம் கொடுக்குற ஒரு கருத்து தான். அதிமுக அழியும்னு சொல்றதை தினகரன் உள்ளூரை ரசிக்க மாட்டார். edappadi தலைமையிலான அதிமுக அவர் அப்படி ரசிப்பார், அழியட்டும் அப்படின்னு கூட பார்க்கலாம். அதனாலதான் edappadi இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி சரி வராதுன்னு அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறார். இது எல்லாத்தையும் ஓவராலா வச்சு பார்த்தால் நான் திரும்பவும் சொல்றேன், அது கட்சிக்கு எதிரான கருத்தா நான் பார்க்கல, தனிப்பட்ட edappadi க்கு எதிரான கருத்து. அதனாலதான் சாதி வெறியர்னு ஒரு கருத்தை 2 நாள் முன்னாடி பயன்படுத்தினார். edappadi ஒரு சாதி வெறியர். அந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் பத்தி பேசுற போது, ஒரு விமர்சனத்துக்கு பதில் சொல்ற போது அதுவே ஒரு அதிகப்படியான வார்த்தை தான். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இன்னொரு தலைவரை பார்த்து அப்படி சொன்னதில்லை, விமர்சிச்சதில்லை.
இல்லை, உங்கள் பதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. Annamalai பேச்சில் அதே சந்தேகம் தான் இருக்குது. 2019 அதிமுகவும் பாஜகவும் கூட்டணிக்கு வந்து விட்டது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் அதிமுகவுக்கு நல்லது, சாதகமான ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த ஆட்சி தொடர்வதில் edappadi க்கு எந்தவித உள்நோக்கம் இருக்காது, சந்தேகம் இருக்காது. அப்போ ஜெயிக்கணும்னு விரும்பக்கூடிய இடத்துல தான் edappadi இருந்திருக்க முடியும்.
நான் இந்த
அப்படி இருக்கும்போது 2019 தோற்க போகிறார் என்று சொன்ன வார்த்தை நம்புற மாதிரி இருக்கா?
அதுல ஒரு வார்த்தை கூட 100% நம்ப முடியாது. ஏன் தெரியுமா? bjpயினுடைய தயவுல தான் இங்க ஆட்சியவர் நடத்திட்டு இருக்கிறார்.
அதானே
16ல jjayalaitha இறக்குறாங்க, 3 மாசம் அவர் இருக்கிறார். அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் bjpயின் உதவி இல்லாமல் ஒரு ஆட்சியவே நகர்த்த முடியாது. ஒரு பேச்சுக்கு சும்மா சொல்லுங்கன்னா கூட edappadi அதை சொல்லியிருக்க மாட்டார்.
ஸோ தப்பான தகவல், அதனால செவி வழி செய்தின்னு சொன்ன, இப்படி சொன்னாராம் அப்படின்னு இன்னொருத்தர் வந்து சொல்றத இவர் அதை நம்பிக்கிட்டு தனியறையில கூட விவாதிக்க தகுதியற்ற அந்த வார்த்தையை ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்துருக்கிற பொதுக்கூட்டத்தை பேசுறாங்கன்னா, நான் திரும்ப சொல்றேன், edappadi மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அல்லது வேறு ஏதோ மோதல் இருக்கு. இன்னைக்கு வெளியில வரலாம், நாளைக்கு இன்னொரு நாள் வெளியே வரலாம். edappadi மூலமாகவோ அல்லது Annamalaiயிடமிருந்து கூடுதல் தகவல் மூலமாக நாளைக்கு இது வெளியே வரலாம். அதனாலதான் அதிமுக எதிராக பார்க்காதீங்கிற நான் அந்த வார்த்தையை edappadi சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை.
இல்லை, நீங்கள் அதிமுக எதிராக பார்க்க வேண்டாம்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த koovathur விஷயத்தை பேசும்போது நீங்கள் ttv தினகரனை இவர் வந்து ஆதரிக்கிற இடத்துல இருக்கார் annamalai. அவர் என்ன சொல்றாரு? ஹையஸ்ட் பிட்டிங், ஹையஸ்ட் ஏலம் போச்சு.
ஆமா, இது தினகரனுக்கும் அவமானம் தான்.
இல்லை அந்த
அந்த ஆட்சியை அந்த சூழல்கள் எல்லாம் நடத்தி அந்த ஆட்சியை ஏற்படுத்தினது sasikala தான், எல்லாருக்கும் தெரியும். துணை இருந்தவர் தினகரன் தான். இது ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அவமானம் தான். தினகரன் தான் இந்த வார்த்தையை கண்டிக்கணும்.
அப்போ ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் பணம் தருகிற ஒரு நபராகத்தான் edappadi பார்க்கிறான்னு சொல்றாரு. அதுதான் edappadi சொன்னார். நாங்கள் வந்து ஊழல் செய்து விட்டோம்லாம் சொல்கிறீங்களே, எங்கள் கூட 3 வருஷம் இருந்தீங்களே, எங்கள் கூட்டணி கட்சி ஆதரிச்சிங்களே, அப்போல்லாம் இந்த கட்சி வந்து ஊழல் செய்த கட்சின்னு உங்களுக்கு தெரியல. இப்போ வெளியே வந்த பிறகு நீங்கள் விமர்சிக்கிறீங்களே ஊழல் கட்சின்னு.
நான் அதை தான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்க. இந்த ரெண்டு பேரும் பண்ண ஒரு ஒரு தப்பும் வெளியில ரெண்டு பேரும் மூலம் வந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டு அரசியலுக்கு மக்களுக்கு அது நல்லதுதான். 4 ஆண்டுகள் இந்த ஆட்சி எப்படி நடத்திட்டு போனா நான் தொடர்ந்து பேசினவன். நான் எவ்வளவு தப்பு நடக்குது, தன் கடமையை செய்ய வேண்டிய நேரத்தில் ஆளுநர் செய்யாது, செய்யக்கூடாத நேரத்தில் ஆளுநர் செஞ்சது, இது அத்தனை Edappadiயை காப்பாத்துறதுக்காக நடந்த விஷயங்கள். இன்னைக்கு annamalai பக்கத்துல இருக்கிற தினகரனை ஜெயில போட்டது யாரு? bjp. யாருக்காக? Edappadiக்காக போட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்குல அவர் யாருக்காக லஞ்சம் கொடுத்தாரு தெரியலன்ட்டான் கோர்ட்ல போய். அந்த ஜட்ஜு கேட்டாங்க யாருக்கு பணம் கொடுத்தாருன்னு எஃப்ஐஆர்ல இல்லையே, அதனாலேயே நான் பெயில் கொடுக்குறேன்னாங்க. அப்படி ஒரு சொத்தை வழக்க போட்டதுக்கு யார் பின்னணி? edappadi. அன்னைக்கு bjp இணைச்சிச்சா Edappadiக்கு? அன்னைக்கு அந்த edappadi இணைச்சதா bjpக்கு? நான் இந்த ஒரு சம்பவம் தான் நான் சொல்றேன். 4 ஆண்டுகளும் தொடர்ச்சியாக 50 எம்பிக்களை வச்சிருந்தது அதிமுக. அன்னைக்கு மக்களவையில மாநிலங்களையும் சேர்த்து மொத்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை 50. அதுல குறிப்பா ஒரு 11 அல்லது 12 ராஜ்யசபா எம்பிக்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப குரூஷியல் bjpக்கு. கேட்கிற நேரமெல்லாம் ஆதரவு கொடுத்தாரு edappadi. அந்த நன்றி bjpக்கு இல்ல. bjp நமக்கு எப்படியெல்லாம் ஆட்சியை காப்பாத்துச்சு, ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த வேண்டிய சூழலில் கூட நடத்த விடாம governar மௌனமா இருந்து நம்ம ஆட்சியை காப்பாத்தணுங்கிற நன்றி Edappadiக்கும் இல்ல.
இல்லை
அதனாலதான் ரெண்டு பேரும் பேசட்டும், ரெண்டு பேரும் எக்ஸ்போஸ் ஆகட்டும்ங்கிறேன் நான்.
இல்லை, திரும்ப நான் அரசியல் கேள்விக்கே வரேன். இவர் வந்து இந்த கூட்டணி கட்சி தலைவராக edappadi என்னால் ஏற்க முடியவில்லைன்னு annamalai சொல்றார். சரி, அவர் வாதப்படி அது சரின்னு வச்சுப்போம். ஆனால் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று Edappadiக்காக காத்திருந்தார்கள். கதவை திறந்து வைத்திருந்தார்கள், ஜன்னலை திறந்து வைத்திருந்தார்கள். amitshaவுக்கும் ராஜ்நாத் சிங்க்கும் இவர் ஃபோன் செய்வார் என்றெல்லாம் பேசப்பட்ட காலம். ஆனால் edappadi தான் அந்த பக்கம் போகாமல் இருந்தார். அப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் வந்து கூட்டணிக்கு வர மறுத்ததற்காகத்தான் annamalai இந்த அளவுக்கு கோபத்தில் பேசுகிறார். அதை தவிர வேற என்ன இருக்கு?
இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி பண்ண நடந்து முடிஞ்சு போச்சு. ரிசல்ட் எல்லாருமே யூகம் பண்ணதுதான். edappadi சேர்த்துக்கலங்கிறக்காக bjp ஒன்று தேர்தலை புறக்கணிக்கிறேன்ட்டு போகல. அவங்களும் ஒரு அணியை வச்சாங்க, அவங்களும் தோல்வியை சந்திச்சாங்க. ஏதோ ஒரு கணக்குப்படி நாங்கள் கடந்த தேர்தலோட கொஞ்சம் அதிக ஓட்டு வாங்கிட்டோம்லாம் காட்டுறாங்க. சரிதானா? இது ஏதோ தேர்தல் கூட்டணி அதுல நடந்தது நடக்காததுக்காக நடந்ததா நான் வேறு ஏதோ ரெண்டு பேருக்கு இடையில உள்ளூர வன்மம் இருக்கு.
அந்த காரணம் எதிர்காலத்துல வெளியில வரட்டும். ஏன்னா நம்ம ஆதாரம் இல்லாம நம்மளும் பேச முடியாது. எப்போதோ நடந்த கொலை வழக்குல அது உண்மைதான் என்றாலும் கூட தோண்டி எடுத்து பேசுறாங்கன்னா உள்ளூர் அவ்வளவு கோபம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது, எரிமலை மாதிரி. அது கொஞ்சம் வெடிச்சிருக்கு, லாவா கொஞ்சம் வெளியில வந்திருக்கு, இன்னும் எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம்.
இல்லை, அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் அது தனிப்பட்ட பகை இருக்கு.
ஏதோ நடந்திருக்கு சமுதாய ரீதியாவா, இல்ல உள்ளூர்ல எதுவும் சண்டை நடந்திருக்குதா, இல்ல ரெண்டு பேரும் மாறி மாறி வார்த்தைகளை பரிமாறிக்கிட்டாங்களா தங்களுக்கு வேண்டப்பட்ட சர்க்கிள், என்னன்னு தெரியாதுல்ல நமக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அதை கொஞ்சம் உறுதியாவே சொல்லலாம், வரம்பு மீறிய வார்த்தைகள் தான் annamalai பயன்படுத்தினது. அந்த கோபத்தை edappadi யும் அவருடைய வயதுக்கே ஒரு அடிப்படையில கொஞ்சம் மென்மையா கடுமையா தான் அவர் வார்த்தையில வெளிப்பட, மைக் கிடைக்கிற பூரா அவர் பேசுறாருன்னு edappadi தான் சொன்னார், annamalai மட்டும் சொல்லல. annamalai பார்த்து edappadi அதே குற்றச்சாட்டு தான் சொல்றாரு.
இல்லை, அரசியலில் வைக்கிற குற்றச்சாட்டு தானே அது.
இல்ல அதை தான் edappadi அந்த எல்லைக்குள்ள இருந்து கடுமையா விமர்சிக்கிறார். annamalai தன் வரம்பை மீறி எந்த தலைவரும் செய்யாத பயன்படுத்தாத வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்கிறார்னா அது நிச்சயமாக edappadi என்கிற தனிநபருக்கு எதிராக தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ எதிர்காலத்தில் வந்து அதிமுக வந்து பாஜக பக்கம் போகவே முடியாத நிலை இருக்குதா? இல்லை ஒருவேளை மத்திய பாஜக,
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இல்ல அப்படியெல்லாம் நீங்க bjp அதிமுக யாரையும் அரசியல்ல நம்பாதீங்க. ஏன்னா அரசியல்ல யாருக்கும் வெக்கம் கிடையாது. அதுக்கு edappadi யும் அண்ணாமலையும் விதிவிலக்கு அல்ல, வேறு எவர் ஒருவரும் விதிவிலக்கு கிடையாது. பேரை சொன்னா 1000 பேர் சொல்லலாம். அரசியலில் எவருக்கும் வெட்கம் இல்லை. திமுக bjp உறவு வராது சொல்ல முடியுமா? இவ்வளவு அடிச்சுக்கிட்ட பிறகும் தற்குறி என்கிற வார்த்தையை பயன்படுத்துறார் annamalai edappadi யை பார்த்து. edappadi மேல 1000 விமர்சனம் இருக்கலாம், அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையான வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்ன பிறகும் அதிமுக bjp உறவு வரவே வரான்னு சொன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அரசியல்ல எல்லாம் சாத்தியம், வெட்கத்தை தள்ளி வச்சுட்டு தான் எதுவுமே சாத்தியம். இங்க
ஆனால் அதற்குள் edappadi வந்து இந்த விஷயத்தை 10 முறை சொன்னால் அது நம் நாட்டு மக்கள் நம்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிலடி கொடுக்குறார். இத்தனை கடுமையான குற்றச்சாட்டை annamalai வைப்பதற்கு முன்பாக அவர் பேசின வீடியோக்கள் நேற்று இரவு வெளியாயிடுச்சு. அதாவது edappadi பழனிசாமி போல ஒரு எளிமையான முதல்வரை நாம் பார்க்க முடியாது அப்படின்னு பேசியிருக்கார். அடுத்து காவல்துறையை கையில் வைத்திருக்கிற edappadi அவர்கள் இத்தனை அழகாக ஆட்சி நடத்துகிறாருன்னு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார். அந்த வீடியோவும் வெளியே வந்தது நேற்று இரவு. ஸோ இப்படியெல்லாம் பேசிய annamalai கண்டிப்பாக வந்து லண்டன் போவதற்கு முன்பு இத்தனை கொந்தளிக்கிறார் என்றால் நீங்கள் சொன்ன ஏதோ தனிப்பட்ட பகை இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்கும் வெட்கமில்லை. நாளைக்கு எதிர்காலத்தில் 2026 பாஜக சார்ந்த கூட்டணியில் அதிமுக இடம்பெறுமா இடம்பெறாதுன்றது இப்போது யாராலும் ஜோதிடம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்தவரை annamalai வேற ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இந்த அதிமுக கூட்டணியை உடைக்க வேண்டும். ஏற்கனவே கோயம்புத்தூரில் இந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைகள் எல்லாம் எங்கள் கட்சியில் வந்து சேரப்போகிறார்னு ஒரு பிரஸ் மீட் வைப்பதாக இருந்தது. எனக்கு தெரிந்தவரை அதிமுகவை உடைத்து அதிலிருந்து ஒரு செக்ஷனை வந்து பாஜக சேர்க்க வேண்டும் என்பதுதான் அசைன்மெண்ட்டு. நீங்கள் தினமலரில் ஒரு 15 நாட்கள் முன்பு கொடுக்கப்பட்ட அந்த தலையங்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் இருக்கும். அதிமுக கட்சி இரண்டாக உடைத்து அந்த கட்சியை அப்படியே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு amitsha உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
இவங்கெல்லாம் jjayalaithaவுடைய மரணத்துக்கு பிறகு இங்க நடந்த மேடைகளோட பேச்சில் சொல்லுங்க.
இல்லை, அது கேள்வி முடிச்சிடறேன். எனக்கு தெரிந்தவரை வேறு ஏதோ ஒரு நோக்கத்தில் edappadi யை தனிமைப்படுத்திவிட்டு அப்புறம் edappadi போய் பார்த்து 6 முன்னாள் அமைச்சர் சந்தித்த காட்சியெல்லாம் நீங்கள் என்ன ஓட்டத்தில் ஓட விடுங்க. அந்த கட்சியை உடைத்து இந்த பாஜகவுடன் பலப்படுத்துகிற நோக்கத்தில் வேறு ஏதோ ஒரு நீங்கள் சொன்ன இந்த தனிப்பட்ட பகை பயன்படுத்துகிறார். இதை வைத்துக்கொண்டு edappadi யை தனிமைப்படுத்தி விட முடியும் என்று நினைக்கிறாரா?
தேர்தல் பிரச்சாரம் நடந்தபோது தேனியில தினகரனை ஆதரிச்சு பேசுறதுக்கு annamalai வந்தபோது சொன்ன ஒரு வார்த்தை, அந்த 4ஆம் தேதினு ஒரு தேதியை சொல்லி ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் admk Dinakaran கைக்கு வரும்னு சொன்னார்.
கட்சிக்கு அப்புறம்
அதை வேணா நம்ம அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கலாம். கூட்டணிக்கு வரல edappadi மறுத்தார் அப்படிங்கிற கோபத்தை அதில் காமிச்சார்னு சொல்லலாம். ஆனா உள்ளூர அப்படிப்பட்ட edappadi, கூட்டணிக்கு வர மறுத்த edappadi அந்த கட்சியோட தலைமை பொறுப்புல இருந்து அகற்றணும்னு உள்ளூர் ஒரு திட்டம் இருக்கலாம். அது வெறும் annamalai மட்டுமே செய்கிறது அல்ல. amitsha, பிரதமர் modi போன்ற மேலிடத்தின் உதவியோ ஆசீர்வாதமோ இல்லாமல், அல்லது அவர்கள் தான் செய்ய முடியும். Annamalaiயால இதுல ஒரு துளி கூட பண்ண முடியாது. மேடைக்கு மேடை பேசலாம், பத்திரிகையாளர் செஞ்சு மைக் முன்னாடி பேசலாமே தவிர அவர் என்ன செய்ய முடியும்? இன்னொன்னு, edappadi யை தனிமைப்படுத்துவது வாய்ப்பு இருக்கு, edappadi அந்த பதவியிலிருந்து அப்புறப்படுத்துவது வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கட்சியை இரண்டாக உடைத்து அதுல ஒரு பாதியை கொண்டாந்து bjpல சேர்க்கறது புத்தியுள்ள admk எவர் ஒருத்தரும் bjpக்கு போக மாட்டாங்க. நான் ஒரு தனிநபர்களை சொல்லல, அந்த நீங்க சொல்ற அந்த பல்கா நினைச்சு பார்த்தா அதுக்கு 5% கூட வாய்ப்பு கிடையாது. admk அப்படிலாம் கொத்து கொத்தா போய் bjpல போய் சேர்ற தப்ப செய்யவே மாட்டாங்க. அவருடைய கணக்கு தப்பு கணக்கா போயிடுச்சு. ஏற்கனவே எல்லாரும் முயற்சி செஞ்சாங்க. jjayalaitha மறைஞ்ச உடனே நடந்த மேடை பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு, amitsha, modi எல்லாருமே எம்ஜிஆர், jjayalaithaவை அவ்வளவு புகழ்ந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க மறைவுக்கு பிறகு நாங்க இருக்கிறோம் வாங்கன்னு ஒரு பைய போகல. நான் தான் சொல்றேன், புத்தியுள்ள admk அந்த முடிவை எடுக்கவே மாட்டான். ஸோ அப்படி ஒரு சூழல் இருக்கிற போது பாதி admk உடைச்சு தங்கள் பக்கம் இந்த ஜென்மத்துல அது நடக்காது. ஆனால் இந்த விரோதத்தை, இந்த கோபத்தை மனசுல வச்சுக்கிட்டு edappadi அந்த இடத்துல நகர்த்தறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு bjp திரைமறைவுல செஞ்சா நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.